மாணவர்கள் அனைவருக்கும் இனிய இந்நேர வணக்கம். இன்றைய நாளில் கல்வி பொதுத்தராதர உயர்தர பொருளியல் பாடத்தில் தேர்ச்சி இரண்டில் அதிகமான மாணவர்கள் இடர்படக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கின்ற வருமான விளைவு, பதிலீட்டு விளைவு, சாதாரண பண்டம், இழிவு பண்டம், கிஃபன் பண்டம் என்பன இந்த வருமான பதிலீட்டு விளைவுகளோடு எவ்வாறு சம்பந்தப்படுது, சாதாரண இழிவு பண்டம் அதே போல கிஃபன் பண்டங்களினுடைய விலைகள் மாறும் பொழுது வருமான மற்றும் பதிலீட்டு விளைவுகளினால் அதன் கேள்வித்தொகைகள் எவ்வாறு மாற்றமடைகின்றது, இது சம்பந்தமான ஒரு தெளிவான விளக்கத்தினை பெற்றுக் கொடுப்பதற்காக இன்றைய தினம் நாங்கள் இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் முதலாவதாக நாங்கள் பார்ப்போம் வருமான விளைவுன்னு சொன்னா என்ன, பதிலீட்டு விளைவுன்னு சொன்னா என்ன. அதுக்கு பிறகு நாங்கள் பார்ப்போம் சாதாரண இழிவு மற்றும் கிஃபன் பண்டங்களின் வருமான பதிலீட்டு விளைவுகள் எவ்வாறு அமையப் போகின்றதுன்னு சொல்லி. முதலாவதா நாங்கள் பார்ப்போம் பிள்ளைகள், வருமான விளைவு. வருமான விளைவு, இன்கம் எஃபெக்ட். வருமான விளைவு என்றால் என்ன பிள்ளைகள்? வருமான விளைவு என்பது ஒரு பண்டத்தின் கேள்வியை தீர்மானிக்கின்ற பல்வேறு காரணிகளில் கருதப்படும் பண்டத்தின் விலை மாற்றமடைவதன் காரணமாக நுகர்வோனின் மெய் வருமானம் மாற்றமடைந்து அதனால் கருதப்படும் பண்டத்தின் கேள்வித்தொகை மாற்றம் அடைவதுதான் வருமான விளைவு. அப்போ உங்களுக்கு தெரியணும், பண்டமுனின் கேள்வியை தீர்மானிக்கிற பல்வேறு காரணிகள் இருக்கு. அதில் முதலாவது பிரதான காரணி தான் கருதப்படும் பண்டத்தின் விலை. இந்த கருதப்படும் பண்டத்தின் விலை மாற்றமடைகிறதால நுகர்வோனின் மெய் வருமானம் மாற்றமடைந்து அதன் விளைவால் கேள்வித்தொகை மாற்றம் அடைவதற்கு சொல்லுவோம் வருமான விளைவு. அப்ப அதை நாங்கள் இந்த அடிப்படையில் விளக்கலாம். ஏனைய காரணிகள் மாறாத நிலையில், ஏனைய காரணிகள் மாறாத நிலையில், மாறாத நிலையில், ரைட், ஏனைய காரணிகள் மாறாத நிலையில் கருதப்படும் பண்டத்தின் விலை மாற்றமடைந்து, விலை மாற்றமடைந்து அதன் விளைவாக நுகர்வோனின் மெய்வருமானம் மாற்றமடைந்து, நுகர்வோனின் மெய்வருமானம் என்பது பண வருமானத்தை கொண்டு கொள்வனவு செய்யக்கூடிய பொருட்கள் சேவைகள் அளவு. நுகர்வோன் தனக்கு கிடைக்கிற பண வருமானத்தை கொண்டு கொள்வனவு செய்யக்கூடிய பொருட்கள் சேவைகளின் அளவு, இதை நாங்கள் சொல்லுவோம் பண வருமானத்தின் கொள்வனவு இயலுமைன்னு சொல்லுவோம். எனவே பண்டமொன்னின் கேள்வியை தீர்மானிக்கிற காரணிகள்ல விலை தவிர்ந்த ஏனைய காரணிகள் மாறாத நிலையில் கருதப்படும் பண்டத்தின் விலை மாற்றமடைவதன் காரணமாக நுகர்வோனின் மெய் வருமானம் மாற்றம் அடைந்து அதன் விளைவால், ரைட், மெய் வருமானம் மாற்றம் அடைவதன் விளைவால் கேள்வித்தொகை, கருதப்படும் பண்டத்தின் கேள்வித்தொகை மாற்றமடைதல். இதை நாங்கள் சொல்லுவோம் வருமான விளைவுன்னு சொல்லுவோம். ரைட், அப்ப மாணவர்களுக்கு இப்போ தெளிவா இருக்கும். வருமான விளைவு என்பது என்னது? கருதப்படும் பண்டத்தின் கேள்வியை தீர்மானிக்கிற பல்வேறு காரணிகளில் விலை தவிர்ந்த ஏனைய காரணிகள் மாறாத போது விலை மாற்றமடைந்து அதால மெய் வருமானம் மாற்றமடைந்து அதால கேள்வி தொகை மாறுறதுதான் வருமான விளைவு. அடுத்ததாக நாங்கள் பார்ப்போம் பதிலீட்டு விளைவு என்றால் என்னன்னு சொல்லி. ரைட், இதுக்கும் நாங்கள் இது மாதிரி ஒரு சார்ட்டை உருவாக்கிடுவோம். ரைட், அதே விஷயம்தான். பண்டம் ஒன்றின் கேள்வியை தீர்மானிக்கிற பல்வேறு காரணிகளில் விலை தவிர்ந்த ஏனைய காரணிகள் மாறாத போது கருதப்படும் பண்டத்தின் விலை மாற்றம் அடைவதால் சந்தையில் கருதப்படும் பண்டத்தின் சார்பு விலை மாற்றம் அடைந்து அதால கேள்வித்தொகை மாறுறதை சொல்லுவோம் பதிலீட்டு விளைவு. கவனிங்க பிள்ளைகள். ரைட், ஏனைய காரணிகள் மாறாத நிலையில், ஏனைய காரணிகள் மாறாத நிலையில் என்ன ஏனைய காரணிகள்? கருதப்படும் பண்டத்தின் கேள்வியை தீர்மானிக்கின்ற பல்வேறு காரணிகளில் விலை தவிர்ந்த ஏனைய காரணிகள் மாறாத நிலையில் கருதப்படும் பண்டத்தின் விலை மாற்றமடைவதால், ரைட், கருதப்படும் பண்டத்தின் விலை மாற்றம் அடைவதால் பண்டத்தின் சார்பு விலை மாற்றமடைந்து, சார்பு விலைன்னு சொன்னா என்னது? இப்ப கருதப்படும் பண்டம், நாங்க உதாரணத்துக்கு எடுத்துக்கிறோம் இலங்கையில ஆங்கர் பால்மா, பல்வத்த பால்மா, இந்த ரெண்டு பால்மா விலைகள் எடுத்துக்கிறோமே. இப்ப எல்லா பால்மாவும் 400 கிராம் 1200 ரூபாய். இப்படியான ஒரு சூழ்நிலையில ஏதேனும் ஒரு காரணத்தால பல்வத்த பால்மாவின் விலை 1500 ரூபாவாக கூடுமாக இருந்தால் சந்தையில் ஏனைய பண்டங்களோடு ஒப்புற நேரம் அதன் விலை அதிகமாக இருக்கிறது, அதாவது சார்பு விலை அதிகரித்தது. எனவே பிள்ளைகள், பண்டம் ஒன்றின் விலை மாறுறதால அதன் சார்பு விலை மாற்றம் அடைந்து அதன் விளைவால் கருதப்படும் பண்டத்தின் கேள்வித்தொகை, ரைட், கேள்வித்தொகை மாற்றம் அடைதலுக்கு நான் சொல்லுவோம் மாற்றம் அடைதல், இதுக்கு நாங்கள் சொல்லுவோம் பதிலீட்டு விளைவு. ஆக நாங்கள் வருமான விளைவு, பதிலீட்டு விளைவு என்றால் என்ன அப்படிங்கிறத நாங்கள் பார்த்துட்டோம். அடுத்த விஷயத்துக்கு நாங்கள் வருவோம். ரைட், இப்ப சாதாரண பண்டம், இழிவு பண்டம், கிஃபன் பண்டம் ஆகியவற்றினுடைய வருமான பதிலீட்டு விலை விளைவுகள் எவ்வாறு அமைய போகுது? ரைட், நாங்கள் இதை இந்த அடிப்படையில் பார்ப்போம்.
பண்டம், வருமான விளைவு இன்கம் எஃபெக்ட், பதீலீட்டு விளைவு சப்ஸ்டிடியூட் எஃபெக்ட், அதே மாதிரி பிரைஸ் எஃபெக்ட் விலை விளைவு. உங்களுக்கு தெரியும், சாதாரண பண்டம், சாதாரண பண்டம், இழிவு பண்டம், கிஃபன் பண்டம், மூணு பண்டங்களையும் இங்க எடுத்து பார்க்க போறோம். அப்ப அந்த வகையில சாதாரண பண்டம், சாதாரண பண்டம், நார்மல் குட்ஸ், சாதாரண பண்டம். சாதாரண பண்டத்தினுடைய வருமான விளைவு எப்பவுமே நேர்கணியம், பதீலீட்டு விளைவு எப்பவுமே எதிர்கணியம், விலை விளைவு எப்பவுமே எதிர்கணியம். அதே போல இழிவு பண்டத்தை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா, இழிவு பண்டம், இந்த இழிவு பண்டத்தினுடைய பிரதான பண்புகள் ஒன்றுதான். இழிவு பண்டத்தின் வருமான விளைவு எப்பவுமே எதிர்கணியம், பதீலீட்டு விளைவும் எதிர்கணியம், அதே போல விலை விளைவும் எதிர்கணியம். கிஃபன் பண்டம், அடுத்ததாக கிஃபன் பண்டம். கிஃபன் பண்டமும் ஒரு வகையான இழிவு பண்டம். எனவே கிஃபன் பண்டத்தின் வருமான விளைவு, பதீலீட்டு விளைவு, விலை விளைவு இது மூன்றுமே எதிர்கணியமா இருக்கும். ஆனால் இந்த இழிவு பண்டத்துக்கும் கிஃபன் பண்டத்துக்கும் இடையில ஒரு முக்கியமான வேறுபாடு இருக்கு. என்னன்னு சொன்னால், ரைட், அதை நாங்கள் இவ்வாறு காட்டலாம். அதாவது இழிவு பண்டத்தின் எதிர்கணிய பதீலீட்டு விளைவை விட எதிர்கணிய வருமான விளைவு கொஞ்சம் வலு குறைந்தது. அதாவது எதிர்கணிய வருமான விளைவை விட எதிர்கணிய பதீலீட்டு விளைவு வலுவானது. அதே போல கிஃபன் பண்டத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அதுக்கு ஆப்போசிட் அப்படின்னு சொன்னால் எதிர்கணிய பதீலீட்டு விளைவை விட எதிர்கணிய வருமான விளைவு வலுவானது. இப்ப இதுல மாணவர்கள் தெளிவா இருக்கணும். இப்ப நாங்க பார்க்க போற அடுத்த விஷயம் தான் இந்த சாதாரண பண்டத்தின் மற்றும் இழிவு பண்டம், கிஃபன் பண்டம் ஆகியவற்றின் விலை மாற்றம் அடைகிற நேரம் வருமான பதீலீட்டு விளைவுகளால அதன் கேள்வித்தொகை எவ்வாறு மாற்றம் அடையும், அதே நேரம் இந்த பண்டங்களின் கேள்வி வலைகள் எந்த வடிவத்தை பெறும் அப்படிங்கிறத நாங்கள் பார்ப்போம். இதுக்காக நாங்கள் இவ்வாறான ஒரு அட்டவணையை பயன்படுத்த போறோம். பண்டம், விலை மாற்றம், விலை மாற்றம், வருமான விளைவினால், வருமான விளைவினால் தொகை மாற்றம், பதீலீட்டு விளைவினால், பதீலீட்டு விளைவினால் தொகை மாற்றம், இங்கால ஒட்டுமொத்த தொகை மாற்றம். இந்த ரெண்டு விளைவுகளினாலும் தேறியதா தொகையில் ஏற்படக்கூடிய மாற்றம். இல்லை, அந்த வகையில இவ்வாறான ஒரு அட்டவணையினூடாக இந்த விஷயத்தை நாங்கள் வழங்கிடுவோம். ரைட், ரைட், நாங்கள் முதலாவது பார்ப்போம் சாதாரண பண்டம். ஒரு சாதாரண பண்டத்தை எடுத்துக்கிறோம். சாதாரண பண்டம், சாதாரண பண்டம் ஒன்றின் விலை அதிகரிப்பதா நாங்கள் எடுப்போம். அதிகரித்தல், சாதாரண பண்டத்தின் விலை அதிகரித்தல். சாதாரண பண்டத்தின் விலை அதிகரிக்கிற நேரம், இப்ப சாதாரண இப்படி யோசிக்கலாம், எந்த ஒரு பண்டத்தின் விலை கூடினாலும் நுகர்வோனின் மெய் வருமானம், அதாவது கொள்வனவு செய்யக்கூடிய ஆற்றல் என்ன நடக்கும்? இப்போ உதாரணமா நாங்க இப்போ சிவப்பரிசி ஒரு கிலோகிராம் 200 ரூபாய்க்கு கொள்வனவு செய்யறோம். இந்த அரிசி 250 ரூபாய் விலை கூடுது, ஆனால் எங்களுடைய பண வருமானம் மாறல. எங்களோட பண வருமானம் மாறல, ஆனால் பண்டத்தின் விலை கூடுது. அப்ப எங்களுடைய கொள்வனவு ஆற்றல் என்ன நடக்கும்? கட்டாயம் குறைவடையும். பிள்ளைகள் அப்ப பாருங்க, சாதாரண பண்டம் விலை அதிகரிக்குது. விலை அதிகரித்தால் மெய் வருமானம் குறையும். உங்களுக்கு தெரியும், சாதாரண பண்டத்தின் வருமான விளைவு எப்பவுமே நேர்கணியம். நேர்கணியம் என்று சொல்றது என்னது? மெய் வருமானம் மாற்றமடையும் திசைக்கு ஏற்ப மெய் வருமானம் எவ்வாறு மாற்றமடையுதோ அந்த திசையில தான் கேள்வித்தொகை மாறும். அதாவது மெய் வருமானம் கூடுனா கேள்வித்தொகை கூடும், மெய் வருமானம் குறைஞ்சா கேள்வித்தொகை குறையும். அப்ப பாருங்க, மறுபடியும் சாதாரண பண்டம் விலை கூடுது, விலை கூடுற நேரம் மெய் வருமானம் குறைஞ்சா மெய் வருமானம் எப்படி குறையுதோ அதே திசையில தான் கேள்வித்தொகை குறையும். ஆகவே சாதாரண பண்டத்தின் விலை அதிகரிக்கும் பொழுது மெய் வருமானம் குறையும், மெய் வருமானம் குறைகிறதால கேள்வித்தொகை குறைவடையும், கேள்வித்தொகை குறைவடையும். அடுத்த தொடர்பை நாங்கள் பார்ப்போம். பதீலீட்டு விளைவு. ஒரு சாதாரண பண்டத்தின் விலை கூடுது. எந்த ஒரு பண்டத்தின் விலை கூடுனாலும் நீங்க ஞாபகம் வச்சுக்கிறணும், எந்த ஒரு பண்டத்தின் விலை கூடுனாலும் சந்தையில் அதன் சார்பு விலை கூடும். சந்தையில் ஒரு பண்டத்தின் சார்பு விலை கூடுற நேரம் மக்கள் சார்பு விலை குறைந்த பொருட்களை அதிகம் கொள்வனவு செய்வாங்க. அதால சார்பு விலை அதிகரித்த பண்டத்துக்கான கேள்வித்தொகை குறைஞ்சு போயிடும். ஆகவே சாதாரண பண்டம் விலை அதிகரிக்குது, விலை அதிகரிக்கிறதால சார்பு விலை கூடி நுகர்வோன் அதை வாங்குற அளவை குறைத்துக் கொள்வார். எனவே கேள்வி தொகை குறைவடையும். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா சாதாரண பண்டத்தின் விலை அதிகரிக்கும் போது வருமான விளைவாலையும் தொகை குறையும், பதிலீட்டு விளைவாலையும் தொகை குறையும். ஒட்டுமொத்த விளைவு பார்த்தீங்கன்னு சொன்னா, அதாவது விலை விளைவு எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால், ரைட், இது நாங்கள் எழுதும் விலை விளைவு, ஒட்டுமொத்தமா தொகை குறைவடையும். இதுதான் சாதாரண பண்டத்தில். இப்போ நாங்கள் சாதாரண படிச்சிருக்கோம் தானே, சாதாரண பண்டத்தின் கேள்விக்கோடு சாதாரண கேள்விக்கோடு. இதன்படி விலை அதிகரித்தால் தொகை குறையும், விலை குறைஞ்சா தொகை அதிகரிக்கும். காரணம் இதுதான்.
அடுத்ததை நாங்கள் எடுப்போம் ஒரு சாதாரண பண்டத்தின் விலை குறைவடைதல்னு சொல்லி. சாதாரண பண்டத்தின் விலை குறையுது. சாதாரண பண்டத்தின் விலை குறைஞ்சா நுகர்வோனின் பர்ச்சேசிங் பவர், அதாவது கொள்வனவு இயலும் என்ன நடக்கும்? அதிகரிக்கும். சாதாரண பண்டம் விலை குறையுது, நுகர்வோனின் கொள்வனவு இயலுமை கூடுது, அதாவது மெய் வருமானம் கூடுது. மெய் வருமானம் எப்படி கூடுது? இங்க பாத்தீங்கன்னு சொன்னா வருமான விளைவு நேர்கணியம். மெய் வருமானம் எப்படி மாறுதோ அதே திசையில தான் கேள்வித்தொகை மாறும். ஆகவே விலை குறையும் பொழுது மெய் வருமானம் கூடி அதன் விளைவால கேள்வித்தொகை அதிகரிக்கும். கேள்வித்தொகை அதிகரிக்கும். சரிதானே? அதே மாதிரி விலைகள் நாங்கள் எடுப்போம் சார்பு விலை, அதாவது பதிலீட்டு விளைவு. சாதாரண பண்டத்தின் விலை குறையுது, சார்பு விலை குறையும். சார்பு விலை குறையும் பொழுது மக்கள் என்ன செய்வாங்க? சார்பு விலை குறைவான பண்டத்தின் கேள்வித்தொகையை அதிகரிப்பாங்க. அதிகரித்தல். அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா சாதாரண பண்டங்களின் விலை குறையும் பொழுது வருமான விளைவாலையும் தொகை அதிகரிக்கும், பதிலீட்டு விளைவாலையும் தொகை அதிகரிக்கும். ஒட்டுமொத்த விலை விளைவு என்னது? அதிகரித்தல். ரைட். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், இப்ப சாதாரண பண்டத்தின் கேள்விக்கோடு பாருங்க. சாதாரண பண்டத்தின் விலை அதிகரிக்கும் பொழுது கேள்வித்தொகை குறைய போகுது. சாதாரண பண்டத்தின் விலை குறையும் போது கேள்வித்தொகை அதிகரிக்க போகுது. ஆகவே சாதாரண பண்டமொன்றின் கேள்வி வலையை எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு சாதாரண பண்டத்தின் கேள்வி வலை, ஒரு சாதாரண பண்டத்தின் கேள்வி வலையை எடுத்துக்கிட்டீங்கன்னா விலைக்கும் தொகைக்கும் இடையில எப்பவுமே எதிரான தொடர்பு. சாதாரண பண்டத்தின் கேள்விக்கோடு, சாதாரண பண்டம், இது சாதாரண பண்டத்தின் கேள்விக்கோடு. ரைட் பிள்ளைகள், இப்ப நாங்க ரெண்டாவது விஷயத்துக்கு வருவோம். ரெண்டாவது விஷயத்துக்கு வருவோம். நாங்க பார்ப்போம் இழிவு பண்டத்தின் வருமான பதிலீட்டு விளைவுகளோட விலை மாற்றத்துக்கு ஏற்ப தொகை எப்படி மாறப்போகுதுன்னு சொல்லி. ரைட். இழிவு பண்டம், இழிவு பண்டம். ரைட். நாங்க எடுப்போம். இப்ப இழிவு பண்டத்தின் விலை அதிகரிக்குது. இழிவு பண்டத்தின் விலை அதிகரிக்குது. உங்களுக்கு தெரியும், விலை அதிகரிச்சா மெய் வருமானம் குறையும். விலை அதிகரிச்சா மெய் வருமானம் குறையும். மெய் வருமானத்தை உங்களுக்கு தெரியும், வருமான விளைவு இங்க எதிர்கணியம். மெய் வருமானம் எப்படி மாறுதோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா தான் கேள்வித்தொகை மாறும். ஏன்னா வருமான விளைவு மைனஸ். நுகர்வோன் என்ன செய்வான்? இழிவு பண்டத்தின் விலை அதிகரிக்குது, நுகர்வோனின் மெய் வருமானம் குறையுது. மெய் வருமானம் குறையும் பொழுது நுகர்வோன் ஏனைய பண்டங்கள் வாங்குறதை குறைத்துக் கொள்வான். அதன் காரணமா என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். இழிவு பண்டம் விலை கூடுது, மெய் வருமானம் குறையுது. மெய் வருமானம் குறைஞ்சா அதுக்கு ஆப்போசிட்டா அப்படின்னு சொன்னா மெய் வருமானம் குறையும் பொழுது கேள்வித்தொகை கூடும். அப்ப வருமான விளைவினால் கேள்வித்தொகை அதிகரிக்கும். ரைட். இழிவு பண்டம் விலை கூடுது, விலை கூடும் பொழுது மெய் வருமானம் குறையுது, மெய் வருமானம் குறைந்தால் கேள்வித்தொகை அதிகரிக்கும்.
அடுத்ததாக பார்ப்போம் நாங்கள் பதீலீட்டு விளைவு. இது எல்லாத்துக்கும் பொதுவானது. இழிவு பண்டமாக இருந்தாலும் சரி, சாதாரண பண்டமாக இருந்தாலும் சரி, எல்லா பண்டங்களுக்கும் இது பொதுவான ஒரு விஷயம். இழிவு பண்டம் விலை கூடுது, சந்தையில் அதன் சார்பு விலை கூடும். சார்பு விலை கூடுனா சார்பு விலை அதிகரித்த பண்டங்கள் வாங்குறதை நுகர்வோன் குறைத்துக் கொள்வான். ஆகவே குறைவடையும், குறைவடையும். அப்புறம் இன்னும் எதிர் எதிர் திசையில தான் இங்கே மாற்றங்கள் இடம்பெறுது. இழிவு பண்டத்துல விலை அதிகரிக்கிறதால வருமான விளைவால தொகை அதிகரிக்க போகுது, பதிலீட்டு விளைவால தொகை குறைய போகுது. ஒட்டுமொத்தமா என்ன நடக்க போகுதுன்றதை கடைசியா பார்ப்போம். அடுத்ததா நாங்கள் எடுப்போம் பிள்ளைகள் சாதாரண பண்டத்தின், சாரி மன்னிக்கணும், இழிவு பண்டத்தின் விலை குறைவடைதல். இழிவு பண்டத்தின் விலை குறையுது. இழிவு பண்டத்தின் விலை குறைகிற நேரம் அவ வருமான விளைவின் தாக்கம் என்னன்னு சொல்லி, இழிவு பண்டத்தின் விலை குறையுது, மெய் வருமானம் கூடும். மெய் வருமானம் கூடுனா அதுக்கு எதிரான திசையில தான் தொகை மாறும். இங்க பாருங்க, வருமான விலை மைனஸ் தானே, மெய் வருமானம் கூடுனா கேள்வி தொகை குறையும். எனவே கேள்வி தொகை குறைவடையும், குறைவடையும். இனி சார்பு விலை மாற்றம், அதாவது பதிலீட்டு விலை நீங்க சொல்லலாம். இழிவு பண்டத்தின் விலை குறையுது, சார்பு விலை குறையும். சார்பு விலை குறையும் பொழுது, ஒரு பண்டத்தின் சார்பு விலை குறையும் பொழுது ஒப்பீட்டு ரீதியில் மக்கள் அதை அதிகமாக கொள்வனவு செய்வாங்க. எனவே கேள்வி தொகை அதிகரிக்கும். இப்போ ஒட்டுமொத்த விளைவு என்ன நடக்க போகுதுன்னா, ரைட், இப்ப பாருங்க, இப்ப இது ரெண்டும் எதிரெதிர் திசையில தானே மாற்றங்கள் இடம்பெற்றிருக்கு. இழிவு பண்டத்தின் விலை அதிகரிக்கிறதால வருமான விளைவினால் தொகை கூடுது, பதிலீட்டு விளைவினால் தொகை குறையுது. தேறிய விளைவு என்ன நான் பார்ப்போம். இழிவு பண்டத்தின் எதிர்கணிய வருமான விளைவை விட எதிர்கணிய பதிலீட்டு விளைவு வலுவானது. எனவே தாக்கம், எதனுடைய தாக்கம் அதிகமா இருக்கும்? பதிலீட்டு விளைவின் தாக்கம் அதிகமா இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா உதாரணமா இப்படி எடுத்துக்கிடுவோம். இழிவு பண்டத்தின் விலை கூடுது, வருமான விளைவால தொகை 10 அலகுகள் கூடுது, பதிலீட்டு விளைவால 15 அலகுகள் குறையுது. பதிலீட்டு விலை வலுவானது. ஆகவே தேறியதா பார்க்கும் பொழுது தொகை என்ன நடக்கும்? குறைவடையும். தொகை குறைவடையும், குறைவடையும். ஆனால் நீங்க இன்னொரு விஷயத்தை நீங்க ஒப்பிட்டு பார்க்கணும். சாதாரண பண்டத்தின் விலை அதிகரிக்கிறதால தொகையில் ஏற்படுற அந்த குறைவை விட இழிவு பண்டத்தின் விலை அதிகரிக்கிறதால தொகையில் ஏற்படுற குறைவு ஒப்பீட்டு ரீதியாக குறைவாக இருக்கும். காரணம் என்ன? இங்க ரெண்டு விளைவாலையும் தொகை குறையுது, ஆனால் இங்க ஒரு விளைவால பதிலீட்டு விளைவால மாத்திரம்தான் தொகை குறையுது. அதே போல இழிவு பண்டத்தின் விலை குறையும் பொழுது நாங்கள் பார்ப்போம், இங்கேயும் இதே தானே, பதிலீட்டு விளைவு வருமான விளைவை விட வலுவானது. எனவே நாங்கள் இப்படி எடுப்போம், இழிவு பண்டம் விலை குறையுது, வருமான விளைவால தொகை குறைய போகுது 10 அலகுகள், பதிலீட்டு விளைவால தொகை அதிகரிக்க போது 15 அலகுகள்.
15 அலகுகள். ஆகவே தேறிய விளைவு பதிலீட்டு விளைவின் தாக்கம் அதிகம் என்று சொல்லும் பொழுது தேறியதா விலை குறையும் பொழுது தொகை என்ன நடக்கும்? அதிகரிக்கும், அதிகரிக்கும். இப்போ உங்களுக்கு வழங்கணும் ஒரு இழிவு பண்டத்தின் விலை அதிகரிக்கும் பொழுது தொகை குறையும், விலை குறையும் போது தொகை அதிகரிக்கும். ஆக இழிவு பண்டத்தின் கேள்விக்கோட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் இழிவு பண்டம் கிஃபன் அல்லாத இழிவு பண்டங்கள், இழிவு பண்டங்களோட கேள்விக்கோட்டை எடுத்தீங்கன்னா அதுவும் ஒரு சாதாரண கேள்விக்கோடாக தான் காணப்படும். இழிவு பண்டத்தில் கேள்விக்கோடும் வருமான பதிலீட்டு விளைவுகளினுடைய தாக்கத்தினால சாதாரண கேள்விக்கோடாக தான் காணப்படும். ஆக நாங்கள் இதுல கடைசி விஷயத்துக்கு வருவோம். கிஃபன் பண்டம், கிஃபன் பண்டம் நாங்கள் பார்ப்போம். கிஃபன் பண்டத்தின் விலை அதிகரிக்கும் பொழுதும் குறையும் பொழுதும் நடக்க போற விளைவுகள் என்ன? அதிகரித்தல், குறைவடைதல், குறைவடைதல். ரைட். கிஃபன் பண்டத்தின் விலை கூடுது. விலை கூடும் பொழுது சாதாரணமாக சொல்லலாம், விலை கூடுது, விலை கூடுனா மெய் வருமானம் குறையும். மெய் வருமானம் குறையும் பொழுது இது பாருங்க, வருமான விலை மைனஸ். அப்ப மெய் வருமானம் குறைஞ்சா கேள்வித்தொகை கூடணும். இழிவு பண்டத்தின் வருமான பதிலீடு விளைவுகள் மாதிரியே தான் இங்கேயும். ரைட். அப்ப இங்க அதிகரித்தல். அதே மாதிரி சார்பு விலையை பாருங்க, கிஃபன் பண்ண விலை கூடுது, சார்பு விலை கூடுது, சார்பு விலை கூடுனா கேள்வித்தொகை குறைவடையும், குறைவடையும். அடுத்ததான் நாங்கள் பார்ப்போம், கிஃபன் பண்டத்தில் விலை குறையுது. விலை குறையும் பொழுது மெய் வருமானம் கூடும். மெய் வருமானம் கூடுனா கேள்வித்தொகை குறையும். வருமான விலை மைனஸ், கேள்வித்தொகை குறைவடையும், கேள்வித்தொகை குறைவடையும். இழிவு பண்டத்தை மாதிரியே தான். அதே மாதிரி பதிலீட்டு விலை எடுங்க, விலை குறையுது, சார்பு விலை குறையும். சார்பு விலை குறையும் பொழுது நுகர்வோன் கொள்வனவு செய்கிற அளவு அதிகரிப்பார். எனவே அதிகரிக்கும். ரைட், அதிகரிக்கும். அப்போ இழிவு பண்டத்துக்கு மாதிரி தான் இங்கேயும். ஆனால் ஒரு சின்ன வேறுபாடு இருக்கு. என்னன்னு சொன்னால் கிஃபன் பண்டத்தின் எதிர்கணிய பதிலீட்டு விளைவை விட எதிர்கணிய வருமான விளைவு வலுவானது. இப்ப விளைவை பார்ப்போம். தேறியதா தொகை என்ன நடக்க போகுது? கிஃபன் பண்டத்தின் விலை அதிகரிக்கிறதால வருமான விளைவால தொகை அதிகரிக்குது. நாங்கள் எடுப்போம், தொகை 15 அலகுகள் அதிகரிக்குது. ஆனா பதிலீட்டு விளைவால தொகை குறையுது, 10 அலகுகள் குறையுது. ஏன்னா பதிலீட்டு விளைவின் தாக்கத்தை விட வருமான விளைவின் தாக்கம் அதிகம். ஆகவே தேறியதா கிஃபன் பண்டத்தின் விலை அதிகரிக்கும் போது இது ரெண்டுல எது அதிகமா இருக்கு? அதிகரித்தல். அப்ப விலை அதிகரிக்கும் பொழுது தொகையும் என்ன நடக்கும்? அதிகரிக்கும். இப்போ உங்களுக்கு விளங்கி இருக்கணும், கிஃபன் பண்டத்தின் விலை அதிகரிக்கும் பொழுது ஏன் தொகை அதிகரிக்குது? பாருங்க, வருமான விளைவால் தொகை அதிகரிக்கும், பதிலீட்டு விளைவால் தொகை குறையும். வருமான விளைவின் தாக்கம் உயர்வாக இருக்கிறதால தேறியதா தொகை அதிகரிக்கும். கிஃபன் பண்டத்தின் விலை குறையுது, வருமான விளைவால தொகை குறையும், பதிலீட்டு விளைவால தொகை அதிகரிக்கும். நாங்கள் எடுப்போம், வருமான விளைவால தொகை 15 அலகுகள் குறையுதுன்னு சொல்லி, ஆனால் பதிலீட்டு விளைவால 10 அலகுகள் கூடுது.
தேறிய தாக்கத்தை பாருங்க, வருமான விளைவின் தாக்கம் அதிகம். எனவே குறையும் பொழுது, விலை குறையும் பொழுது தேறியதா தொகையும் குறைவடையும், குறைவடையும். ரைட், குறைவடையும். இப்போ உங்களுக்கு தெளிவான ஐடியா உனக்கு வரலாம். கிஃபன் பண்டத்தை பொறுத்தவரையில கிஃபன் பண்டங்களின் விலை அதிகரிக்கும் பொழுது தொகை அதிகரிக்கும், விலை குறைவடையும் பொழுது தொகை குறைவடையும். இப்ப இந்த கிஃபன் பண்டத்தின் கேள்விக்கோட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் விலைக்கும் கேள்வித்தொகைக்கும் நேரான தொடர்பு, நேரான தொடர்பு. கிஃபன் பண்டத்தின் விலை அதிகரித்தால் தொகை அதிகரிக்கும், தொகை அதிகரிக்கும். விலை குறைஞ்சா தொகை குறையும். ஆகவே இன்றைய நாளில் நாங்கள் இழிவு பண்டம், கிஃபன் பண்டம், சாதாரண பண்டம் என்பவற்றின் வருமான பதிலீட்டு விலை விளைவுகள் எவ்வாறு கேள்வித்தொகையில் தாக்கம் செலுத்துதுங்கிறத பார்த்திருந்தோம். இன்னும் ஒரு பாடத்தில் உங்களுக்கு இன்னும் பல புதிய விஷயங்கள் அப்படிங்கிறத விட பரீட்சைக்கு அவசியமான முக்கியமான விஷயங்களோட நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை அனைவருக்கும் வணக்கம்.